மயூர் தன்னோட வீட்டில் தன்னுடைய மனைவி முன்னாடி நின்றுட்டு இருந்தாரு. அவருடைய மனைவி ரேணுகா அவர் மேல ரொம்ப கோவமா இருக்காங்க. அவர்கிட்ட என்ன சொன்னான்னா, ஏன் இப்படியெல்லாம் நீங்க பண்றீங்க? ஒரு வருஷத்துல இது மூணாவது வீடு ஷிஃப்ட் ஆயிருக்கும்.
இப்போ நாம போக போற வீடு இருக்கே, அது வீடு இல்ல, பங்களா. பங்களா அது எனக்கு குறைஞ்ச விலையில வந்தது. அதனால நான் அதை வாங்கிட்டேன். அப்புறம் என்னுடைய ஆஃபீஸும் அதே இடத்துக்கு தான் ஷிஃப்ட் ஆக போகுது.
மயூரோட மனைவி அவர் சொன்னதை கேட்டுக்கிட்டா. மயூர் தன்னுடைய மனைவி ரேணுகா அப்புறம் ஏழு வயசு பொண்ணு சோனம் கூட இருந்தாங்க. மயூர் ஒரு டேட்டா இன்ஜினியரா இருந்தாரு. அதனால அவருக்கு அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டே இருந்தது. இந்த தடவை அவருக்கு டிரான்ஸ்ஃபர் சங்கராபாரியில ஆச்சு. சங்கராபாரியில அவருக்கு ஒரு பெரிய வீடு கிடைச்சது. அது ஒரு பங்களாவை விட குறைவானது இல்ல. அவருடைய மனைவி அந்த பங்களாக்குள்ள நுழைஞ்சதும் முதல் கேள்வி என்ன கேட்டான்னா, இந்த வீட்டோட வாஸ்து சாஸ்திரம்லாம் நல்லா தானே இருக்கு?
ஆமா செல்லம், இந்த வீட்டுடைய வாஸ்து சாஸ்திரம் எல்லாத்தையும் நான் நல்லபடியாக பார்த்துட்டேன். உனக்கு இந்த வீட்டில் நல்ல அமைதி இருக்கும், குறைவே இருக்காது. எதுக்கும் கவலைப்படாத.
மொத்தமா வீட்டை ஷிஃப்ட் பண்ணதுக்கு அப்புறம் மயூர் தன்னுடைய வேலையை பார்க்க போனாரு. அப்புறம் ரேணுகா வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா. அவங்களுடைய பொண்ணு சோனம் தன்னுடைய ரூம்ல உட்காந்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் சோனம் யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கிறத ரேணுகா கேட்டுட்டா.
ஆமா, இதெல்லாம் என்னோட பொம்மைங்க தான். என் கூட நீ வீடு விளையாட்டு விளையாடுவல்ல?
அந்த வீட்ல அவங்க மூணு பேரை தவிர வேற யாருமே கிடையாது. ஆனா சோனம் பேசுறது யார் கூட? ரேணுகா சோனமோட குரலை கேட்டதும், நீ யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
என்னுடைய புது ஃப்ரெண்டு கௌரவ் கூட.
யாரு கௌரவ்? அவன் எங்க போனான்?
இங்க பாருங்க, என் முன்னாடி தான் உக்காந்துருக்கான்.
ரேணுகாவோட உடம்பு ஆட்டம் கண்டு போச்சு. அவளுடைய இதய துடிப்பு வேகமா அடிக்க ஆரம்பிச்சது. கீழே போனதுக்கு அப்புறமா அவ மயூருக்கு போனை போட்டா. அப்புறம் அவரை அர்ஜென்ட்டா வீட்டுக்கு வர சொல்லி சொன்னா. அரை மணி நேரத்துக்குள்ள மயூர் வீட்டுக்கு வந்துட்டாரு.
அப்படி என்ன நடந்தது? எதுக்காக என்னை அர்ஜென்ட்டாக வீட்டுக்கு வர சொன்ன?
ரேணுகா மயூர்கிட்ட எல்லா விஷயங்களையும் சொன்னா. எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்ல ஏதோ ஏடாகூடமா நடக்குது.
ஆடா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பெரிய வீட்டில் சோனம் தனியாக ஃபீல் பண்ணியிருப்பா. அக்கம் பக்கத்தில் அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லை. அதனால ஒருவேளை அவ ஹலோஸ்னேக் பண்ணியிருப்பா.
நிஜமாவா?
ஆமாம்மா, நீ டென்ஷன் ஆகாத. நான் மம்மியை கொஞ்ச நாளைக்கு இங்கே வர சொல்லிடுறேன். அவங்க பாட்டி கூட அவ இருந்தான்னா அவளுக்கும் மம்மிக்கும் கொஞ்சம் மனசு அமைதியாக இருக்கும். மம்மி அவ கூட இருப்பாங்க. அதுக்கப்புறம் சோனம்க்கு புது ஸ்கூலில் அட்மிஷனும் கிடைச்சிரும்.
சோனமோட பாட்டி அந்த பங்களாவுக்கு வந்தாங்க. அந்த பங்களாக்குள்ள நுழைஞ்சதுமே அவங்களுக்கு மூச்சு அடைக்க ஆரம்பிச்சது. ஆனா அவங்க சோனமை பார்த்ததுமே அவங்க எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. சோனம் தன்னுடைய பாட்டியை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டா.
பாட்டி!
அம்மாடி கண்ணு, எவ்வளோ சீக்கிரம் நீ பெரியவளா வளர்ந்துட்ட. பாட்டிமா வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் வரைக்கும் எல்லாம் சரியா தான் போய்கிட்டு இருந்தது. ஆனாலும் ரேணுகாவோட மனசுல இப்பவும் அதே கேள்விதான், இந்த கௌரவ் யாரு? பாட்டிமா மாடிக்கு வந்தாங்க. அங்க சோனம் யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கிறத கேட்டாங்க.
ஆமா, அவங்க என்னுடைய பாட்டி. அவங்க என்ன ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க.
அம்மாடி சோனு கண்ணு, யார்கிட்டடா பேசிட்டு இருக்க? இங்க யாருமே கிடையாதே.
பாட்டி, இங்க பாருங்க, இவன் தான் கௌரவ்.
எங்கடாமா இருக்கான்?
இங்க பாருங்க, அவன் பெட்டுக்கு கீழே ஒளிஞ்சிட்டு இருக்கான்.
பாட்டி பெட்டுக்கு கீழே குனிஞ்சு பார்த்தபோது பாட்டிக்கு செவந்த கண்கள் அப்புறம் கூர்மையான பற்கள் கொண்ட ஒரு பையன் கண்ணுக்கு தெரிஞ்சான். அவன் பெட்டுக்கு அடியில இருந்து பாட்டிய முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தான். பாட்டி சத்தம் போட்டு கத்தினாங்க. அவங்க கத்துற சத்தம் கீழே ரேணுகா வரைக்கும் வந்து சேர்ந்தது. அவ அங்கிருந்து ஓடி மேல வந்தா. அங்க பாட்டி மயக்கத்துல கடந்தாங்க. அம்மா, அம்மா, அம்மா எழுந்துருங்க, என்ன ஆச்சு? பாட்டி அவங்களோட கண்களை திறந்தாங்க. அப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ரேணுகா கிட்ட சொன்னாங்க. சாயந்தரம் மயூரும் வீட்டுக்கு வந்துட்டாரு. எல்லாரும் அங்க ஒன்னா உட்கார்ந்திருந்தாங்க. இந்த வீட்ல ஒரு சின்ன பையனோட ஆத்மா சுத்திக்கிட்டு இருக்கு. நானே அந்த குழந்தைய என் கண்ணால பார்த்தேன். எனக்கு முன்னாடியே தெரியும். வாங்க மயூர், நம்ம இந்த வீட்டை விட்டுட்டு போயிடலாம்.
அப்படியெல்லாம் பண்ண முடியாது. நான் என்னுடைய மொத்த சேவிங்ஸையும் போட்டு இந்த வீட்டை வாங்கியிருக்கேன்.
அப்ப அப்ப இந்த வீட்டையே வித்துருங்க. நம்ம வேற ஏதாவது சின்ன வீட்டுல இருப்போம். ஆனா நம்ம இங்கேருந்து போய் ஆகணும்.
இதை விற்கவும் முடியாது. இது வரைக்கும் இந்த வீட்டோட ஸ்டாம்ப் டியூட்டியும் பண்ணல.
இந்த வீட்டை விட்டுட்டு போக வேண்டிய அவசியம்லாம் இல்ல. மயூர், ஏதாவது தாந்திரிகரை வர சொல்லு. அவர் இங்க வந்தாருன்னா இந்த குழந்தையோட ஆத்மாவை இங்கேருந்து அனுப்பிடுவாரு. மயூர் அவங்க அம்மா சொன்னதை கேட்டுட்டு ஒரு தாந்திரிகரை வீட்டுக்கு வரவழைச்சாரு. தாந்திரிகரும் வீட்டுக்கு வந்தாரு.
இந்த வீட்டோட வாஸ்து சாஸ்திரம் ஏடாகூடமா இருக்கு. வீட்டோடைய வாசல் தென்மேற்கு பக்கம் இருக்கவே கூடாது.
அப்புறம் தாந்திரிகர் சமையல் அறை அப்புறம் வாஷ்ரூம் பக்கம் போனாரு.
சமையலறையும் பாத்ரூமும் ரெண்டும் வடகிழக்கு திசையில இருக்கு. இந்த வீட்டோடைய வாஸ்து சாஸ்திரம் கொஞ்சம் கூட சரியில்லை. இந்த வீட்டுல சந்தோஷமும் நிம்மதியும் கொஞ்சம் கூட இருக்காது.
ரேணுகா மயூரை முறைச்சு பார்த்தா. அவர் சொன்னது பொய்ன்னு மாட்டிக்கிட்டாரு. ரேணுகா வீடை மாத்தும் போது மயூர்கிட்ட இந்த வீட்டை பத்தின வாஸ்து சாஸ்திரங்களை அவ விசாரிச்சா. அப்ப அவர் சொன்னாரு, இங்க எல்லாமே சரியா இருக்குன்னு.
என்னை மன்னிச்சிரு ரேணுகா, எனக்கு இதுல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. அதனால தான் நான் அப்ப உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேன். தாந்திரிகரே, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இருக்கு. நான் இந்த முழு வீட்டுக்கும் யாகம் பண்ண வேண்டியதா இருக்கும்.
தாந்திரிகர் யாகம் பண்றதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருந்தாரு. அப்புறம் மத்தவங்கள வீட்டை விட்டு வெளியே போக சொல்லி சொல்லிட்டாரு. அவர் தனியால வீட்டுக்கு நடுவுல உட்காந்து யாகம் பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு பின்னாடி இருந்த யாரோ சிரிக்கிற சத்தம் அவருக்கு கேட்டுச்சு.
<laughs>
தாந்திரிகர் பின்னாடி திரும்பினாரு.
அங்க யாரு?
தாந்திரிகருக்கு புரிஞ்சு போச்சு, இது அந்த குழந்தையோட வேலை தானே. தாந்திரிகர் தன்னுடைய யாகத்துல கவனத்தை செலுத்தினாரு. அப்பதான் அவருக்கு இன்னொரு குரல் கேட்டுச்சு.
இங்க இருக்கிறவங்கள முட்டாளாக்குறியா? இங்க இருந்து போயிடு. இது என்னுடைய வீடு. இங்க இருந்து போயிடு. என்னையே என் வீட்டை விட்டு துரத்த பாக்குறியா? போயிடு.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மயூரும் அவரோட குடும்பமும் வீட்டுக்கு வெளியில நின்றுட்டு இருந்தாங்க. பாட்டிமா மயூரை உள்ள போய் பார்க்க சொல்லி சொன்னாங்க.
சரிங்கம்மா, நான் போய் பார்க்கறேன்.
மயூர் உள்ள போய் பார்த்தபோது தாந்திரிகரோட வெட்டப்பட்ட தலை யாகத்துல எரிஞ்சிட்டு இருந்ததை பார்த்தாரு. அப்ப மயூர் பயந்துட்டாரு. ரேணுகா, பாட்டி, சோனம் மூணு பேரும் உள்ள வந்தாங்க. அந்த பிணத்தை பார்த்துட்டு ரேணுகா கத்த ஆரம்பிச்சா. பாட்டி மயூர் கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, மயூர் வாப்பா, இங்கேருந்து போயிடலாம். அப்பதான் கௌரவ் அழறது அவங்களுக்கு தெரிஞ்சது.
வேண்டாம், என்னை விட்டுட்டு போயிடாதீங்க. நான் மறுபடியும் தனியாளாயிடுவேன். எனக்கு நண்பர்கள் யாரும் கிடையாது. சோனம், இவங்களுக்கு கொஞ்சம் சொல்ல. நான் இந்த தாந்திரிகரை கொன்னேன். ஏன்னா இவர் என்னை விரட்டுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. கௌரவ், டாடி, உங்களால கௌரவ பார்க்க முடியுதா? இவன் தான் என் ஃப்ரெண்டு. இவன் கூட தான் நான் எப்பவும் விளையாடிட்டு இருப்பேன்.
வீட்டில் இருந்த எல்லா கதவுகளும் மூடப்பட்டுச்சு.
எங்களை போக விடு, விட்டுடு. எல்லாரும் மேல ரூமுக்கு போங்க, நான் கீழேயே இருக்கேன்.
எல்லாரும் மேலே போயிட்டாங்க.
வேண்டாம், என்னை விட்டுட்டு போகாதீங்க. நான் மறுபடியும் தனியாளாயிடுவேன். எனக்கு யாருமே நண்பர்கள் கிடையாது.
நான் உன் கூடயே இருக்கிறேன்ப்பா. இவங்களை எல்லாரையும் போக விடு. என் குடும்பத்தை போக விடு. நான் உன் கூட தான் இருப்பேன். என் குடும்பத்தை எதுவும் பண்ணிடாதப்பா.
இன்னொரு பக்கம் ரேணுகா பாட்டி அப்புறம் சோனமை ரூம்ல விட்டுட்டு அலமாரியில இருந்த புத்தகங்களை தேடிக்கிட்டு இருந்தா. ஏதாவது ஒரு புத்தகத்துல அந்த கௌரவ பத்தி எழுதியிருக்கான்னு பார்த்தாங்க. அப்பதான் அவங்களுக்கு அங்க ஏதோ சங்கராபரி அசைலம் ஹாஸ்பிட்டலோட ஒரு ஃபைல் கிடைச்சது. ரேணுகா அந்த ஃபைலை கையில எடுத்தா. அப்புறம் அந்த ஃபைல்ல இருந்து ஒரு பேப்பர் அவளோட காலடியில வந்து விழுந்தது.
ரேணுகா அந்த பேப்பரை எடுத்தா. அந்த பேப்பரை படிச்சதும் அவ ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டா. அந்த லெட்டர் கௌரவால எழுதப்பட்டது. ரேணுகா அந்த லெட்டரை படிக்க ஆரம்பிச்சா.
என் அப்பா அம்மா தினமும் சண்டை போட்டுப்பாங்க. ஒவ்வொரு நாளும் அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் நான் என்னோட அறையில் அவங்க பேசுனதை கேட்டுகிட்டே இருப்பேன்.
நான் இந்த வீட்டை மாற்ற மாட்டேன். எனக்கு இந்த வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி எந்த கவலையும் கிடையாது.
நாம இங்க வந்ததுல இருந்து கௌரவ் உடம்பு சரியில்லாமலே இங்க இருக்கான். அவன் தினமும் தனிமையிலேயே இங்க இருக்கான். அவனுக்குன்னு நண்பர்கள் யாருமே இல்ல.
உன்னுடைய பையன் இருக்கானே, ஒரு பைத்தியம் பைத்தியம். அவன் செத்து போயிருக்கணும்.
நீங்க ஏன் சாக மாட்டேங்கிறீங்க? நீ போய் எங்கேயாவது செத்து ஒழி.
என்னோட அப்பா அம்மா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. பிரச்சனை இப்போ எல்லையை மீறி போயிடுச்சு. மம்மி டேபிளில் இருந்த கத்தியை எடுத்து அப்பாவை கொன்னுட்டாங்க. அப்பா விழுந்துட்டாரு. அப்புறம் மம்மி என்கிட்ட ஓடி வந்தாங்க. அப்புறம் நான் அவங்கக்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டேன். மம்மி, நான் என்ன பைத்தியமா? அம்மா பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி அப்பா கத்தியை எடுத்து அம்மாவோட கழுத்தை வெட்டிட்டாரு. அதுவும் என் கண்ணுக்கு முன்னாடி. எனக்கு ஒன்றுமே புரியலை. அப்பா கீழே விழுந்துட்டாரு. நான் அவரோட மேலே பாஞ்சி அவரோட கழுத்தை வெட்டினேன். அப்பாவை நான் கொன்னுட்டேன். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நான் ஒரு பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். மறுபடியும் தனியாயிட்டேன்.
ரேணுகா இதை படிச்சா. அப்புறம் கீழே ஓடி போனா. அவ போய் பார்த்தபோது கௌரவ் மயூரை கொன்னுட்டான். ரேணுகா கௌரவ பார்த்தா. அப்புறம் அவன்கிட்ட சொன்னான், நீ பைத்தியம் இல்லப்பா, நீ தனியாவும் இருக்க வேண்டாம். நான் உன்னை கவனமா பாத்துக்கிறேன். என்னோட அம்மாவையும் என் குழந்தையையும் போக விடு. நான் உன்னோட அம்மா இடத்துல இருக்கேன்.
நிஜமாவா?
ஆமா, நிஜமாதான். வீட்டோட எல்லா கதவுகளும் திறந்தது. ரேணுகா பாட்டி அப்புறம் சோனம்ம வீட்டுக்கு வெளியில போக சொல்லி சொன்னான். அப்புறம் தன்னோட மாமியார்கிட்ட அவ சொன்னா, என் பொண்ணை கவனமா பார்த்துக்கோங்க, இவளை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. பாட்டி சோனம்ம தான் கூட கூட்டிட்டு போனாங்க. அந்த நாளைக்கு அப்புறமா ரேணுகாக்கு என்ன நடந்ததுன்னு யாருக்கும் எதுவும் தெரியாது. கௌரவோட நிலைமை எந்த வாஸ்து சாஸ்திரத்தாலையும் நடக்கல. அவங்க அப்பா அம்மாவோட தினமும் சண்டை போட்டுக்கிட்ட காரணத்தினால நடந்தது. உங்களுக்கும் என்னுடைய மனசுலயும் ஒரே ஒரு கேள்வி எப்பவும் இருக்கும். ரேணுகாவுக்கு அந்த பங்களாவில் என்னதான் நடந்தது?